Hi friends, welcome back to Abi Tamil Youtuber. நீ நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரெண்டுலையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து VARALAKSHMI பூஜையோட டீட்டெயில்டு vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ VARALAKSHMI பூஜை வந்து வருஷம் வருஷம் அம்மா வீட்டில் தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு நான் வந்து 2 நாள் முன்னாடியே வந்து வந்துட்டேன். போன vlog பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஸ்வீட் ப்ரிப்பரேஷன் அதெல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து அப்பா நான் எல்லாம் சேர்ந்து இதை வந்து ரெடி பண்ணோம். ஸோ சொல்லி இந்த மாதிரி வந்து ஆங்கிள் மாதிரி அடித்து அதை வந்து வருஷம் வருஷம் எடுத்து ஸ்க்ரூ பண்ணிக்கிற மாதிரி செட்டப் வந்து பண்ணியாச்சு. ஸோ அதில் பேக்ரவுண்டுக்கு வந்து இந்த மாதிரி ரெட் கலர் ஸ்க்ரீன் வந்து போட்டிருந்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து ஸ்க்ரீன் பேக்ரவுண்ட் மாற்றலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து ரெட் கலர் ஸ்க்ரீனே வந்து போட்டாச்சு. இந்த ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து போட்டு நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தோரணமும் எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து கலர் காம்பினேஷனோடு அப்படியே வந்து எல்லாம் வரிசையாக வந்து கட்டி விட்டாச்சு. ஸோ இதை ஹேங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து குண்டூசி அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் பின்னூசி யூஸ் பண்ணோம்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. ஸ்க்ரீன் கிளாத் அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து பின்னூசி வந்து வரிசையாக வந்து மாட்டி விட்டாச்சு. இப்போ எல்லா ஃப்ளவர்ஸும் போட்டு டெக்கரேட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக எல்லா தாம்பூலம் எல்லாமே வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்கொயர் பிளேட்டில் வந்து கற்பக விருட்ச மரம் வந்து பிரிண்ட் பண்ண மாதிரி, அப்புறம் வந்து 4 வளையல், சீப்பு, வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், அப்புறம் ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாமே போட்டு இந்த கவரில் வந்து பேக் பண்ணியாச்சு. ஸோ அப்பாங்க 2 பேருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நாங்கள் 3 பேரும் உட்காந்து எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வியானா வந்து அம்மா கூட வந்து திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தாங்க. அப்படியே வரும்போது தம்பி கூட வந்தாங்க. வரும்போதே டாய்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு டாய்ஸு, ஸ்நாக்ஸு அதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. மாயில வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கோர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து 2 பக்கம் வந்து வாழைக்கன்று வந்து கட்டி விட்டாச்சு. ஸோ ஃபுல் டெக்கரேஷன் வந்து இப்போ ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து ஒரு ஸ்க்ரீன் கிளாத் வந்து விரிச்சாச்சு. பின்னாடி இருக்க ஆர்ச் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் கட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக அது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஸோ சாயந்தரம் சாமி அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வெளியே கலர் கோலம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் அம்மா வந்து மற்ற ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சிலைக்கு வந்து புது துண்டு வந்து வாங்கி கட்டி விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி துண்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன சாமி சிலைக்கு போடுற ட்ரெஸ் இதெல்லாமே வந்து Erode லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் போயிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அங்கே தான் அதெல்லாமே ஷாப் பண்ணியிருந்தோம். ஸோ விநாயகருக்கு வந்து நல்லா புளி, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. எல்லா சாமி ஃபோட்டோ வந்து தொடச்சிட்டு அம்மா வந்து சந்தனம் வச்சுட்டே வந்தாங்க. நான் வந்து குங்குமம் வச்சுட்டே வந்தேன். ஃபியூ இயர்ஸ் பேக்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமி ரூமில் தான் வந்து வரலட்சுமி நோம்பி வந்து பண்ணுவோம். பட் இங்கே ஸ்பேஸ் வந்து கன்ஜஸ்டடாக இருக்கிறதுனால எல்லோரும் உள்ளே வந்து நின்று சாமி கும்பிட்றதுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இல்லை. ஸோ அதனால் ஹாலில் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். So as usual pooja room வந்து எப்போவும் ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வீட்டில் எப்படி சாமி கும்பிடுவோமோ அந்த இது எல்லாமே பூஜை ரூமில் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே சாமி அழைக்கிறது எல்லாமே கொண்டு வந்து இங்கே வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து நாங்கள் அங்கே போய் ஸ்டேஜில் வந்து எல்லாமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ pooja ஐட்டம் எல்லாமே வந்து அம்மா வந்து சந்தனம் வச்சுட்டு இருந்தாங்க, மஞ்சள் வச்சுருந்தாங்க. நான் வந்து குங்குமம் வந்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பூஜை ரூமில் வந்து பொட்டெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ VARALAKSHMI பூஜைக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லா பழங்க வைக்கிறதுக்கு பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி, வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து பொரி உருண்டை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அம்மா இப்போ போய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு சரி சீர்தட்டு மாதிரி எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிடலான்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே தட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழம் அதெல்லாமே வந்து ஒரு பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். கரெக்டாக ப்ரீ பிளான் பண்ணி ஒன்று ஒன்றா வந்து முடிச்சுக்கிட்டே வந்தோம். அது மாதிரி ஆளுக்கு ஒரு வேலை வந்து ஷேர் பண்ணி பண்ணிகிட்டே இருந்தனால வந்து ஈஸியாகவும் இருந்துச்சு. நான் ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா அம்மா வந்து மற்ற வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே சைட் பை சைடு எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சுக்கிட்டே வருவோம். நைட்டுக்குள்ளே எல்லா ப்ரிப்ரேஷன்ஸு, ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சிருவோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா தட்டு ஐட்டம்ஸு என்னென்ன எடுத்து வைக்கணுமோ பழங்கள் எல்லாமே வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து விளக்கு இதெல்லாமே வந்து கொண்டு வந்து வச்சு பெரிய குத்து விளக்கு இதுக்கெல்லாமே வந்து பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாமே போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து அரேஞ்ச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒர்க் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. சாமியை அழைக்கிறதுக்காக ஒரு குடத்துல வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தருவன தேங்காய், மா இலை, சாமியோட முகம்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம், கண்ணாடி வளையல், விளக்கு இதெல்லாம் வச்சு 5 சுமங்கலிங்க சேர்ந்து தீபார்த்தனை காமிச்சு VARALAKSHMI தாயே நான் இட்டிக்கிறா அப்படின்னு சொல்லிகிட்டே போய் சாமி ரூம் வரைக்கும் வந்து கூப்பிட்டுட்டே வந்து சாமியை கொண்டு போய் நம்ம சாமி ரூமில் வந்து உட்கார வச்சுருவோம். அதுக்கப்புறம் மற்ற ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். விளக்கு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் 5 பேரும் சேர்ந்து சாமியை வந்து பிடிச்சி உள்ளே வந்து அழைச்சிட்டு போவோம். இப்போ சாமியை அழைச்சிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் வந்து ஒரு தட்டில் வந்து பழங்கள் இதெல்லாம் வச்சாச்சு. சாமிக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவோம். ஸோ முகத்தை எடுத்து வச்சு ஸோ ஒரு சாமி சிலைக்கு வந்து என்னென்ன அபிஷேகங்கள் பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே உட்காந்து பொறுமையாக வந்து அபிஷேகம்லாம் பண்ணி தீபார்த்தனை காமிச்சு சாமியை வந்து ரெடி பண்ணி சாமி ரூமில் வச்சாச்சு. அலங்காரம் பண்ணுறதுக்கு ஐயர்கிட்ட வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ வந்தோடனே வந்து எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ 2 பேரும் சேர்ந்து அவர் சொல்ல சொல்ல நானும் வந்து கயிறுலாம் கட்டிகிட்டே வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து ஒரு பலகை மாதிரி அடித்து ஆல்ரெடி வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு மேலே வந்து பித்தளை முக்காலி போட்டுட்டு மேலே வந்து பச்சரிசி போட்டு அந்த குடத்துல வந்து நம்ம வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, காதோர கருகமணி, எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து காயினு, அந்த மாதிரி கோல்டு, அந்த மாதிரி எல்லாமே வந்து உள்ளே வந்து வச்சுட்டு மாயில வச்சு தேங்காயை வச்சு நல்லா வந்து கட்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கை கால்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக அவங்க வச்சுட்டு சாமிக்கு வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி புது புடவை வந்து எடுப்போம். ஸோ இந்த வருஷம் வந்து இந்த கலர் காம்பினேஷனில் தான் வந்து எடுத்திருந்தேன். இந்த புடவை வந்து PSR Erode இல் வந்து எடுத்தோம். ஸோ அதுக்கு வந்து மடிக்கிறதுக்கு வந்து புடவை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஆஸ் யூஷுவலாக மடிக்கிற மாதிரி குட்டி குட்டியாக அப்படியே பாதி தூரத்துக்கு மடிச்சுட்டு வந்து அப்படியே சுற்றி வந்து கட்டுவாங்க. ஸோ அதுதான் வந்து பண்ணிகிட்ருந்தோம்.
ப்ளீட்ஸ் எடுத்தது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா சென்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கயிறு போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டோம் அப்படின்னா அது நகராமல் இருக்கும். அப்படியே அந்த கயிறை வந்து குடத்தை சுற்றி நம்ம வந்து கட்டிடுவோம். கட்டிட்டு அப்படியே வந்து சேலையை வந்து சுற்றி கை கால் அது எல்லாமே உள்ளே விட்டு அப்படியே சுற்றி கொண்டு வந்து டை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கட்டணும். பூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த எல்லா பூ மாலை எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டாங்க. சாமியோட முகத்தையும் வந்து நல்லா தேங்காயில் வச்சு கட்டியாச்சு. 9:30க்கு மேலே தான் வந்து டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 2 hours 2.5 hours வந்து டெக்கரேஷன் ஒர்க்கே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா இந்த மாதிரி முகம் சேலை இதெல்லாமே வச்சு நல்லா இந்த மாதிரி டைப் பண்ணியாச்சு. சாமிக்கு வந்து எப்பவும் முகம் வச்சு புடவை கட்டுவோம். இந்த வருஷம் தான் தம்பி இருந்துட்டு கை கால் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ கையும் காலும் வந்து முகத்துக்கு ஏற்ற மாதிரியான சைஸில் வாங்கினோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பெரிய சைஸில் வந்து வாங்கிட்டோம். அப்புறம் வந்து சைஸ் வந்து அதை விட சிறுசு பண்ணி மறுபடியும் மாற்றி வாங்கினோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்தால் முகம் எவ்வளோ சைஸில் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரியான கை கால் வந்து வாங்கிக்கலாம். யூஸ்வலாக வந்து சாமி pooja ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கிற கடையிலே வந்து கிடைக்கும். ஸோ கை கால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பழனியில் தான் வந்து ஒரு கடையில் வந்து வாங்கியிருந்தோம். வந்து கம்ப்ளீட்டாக வந்து கட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து நகை வந்து போட்டுக்கலாம். ஸோ நகை வந்து ஆர்டராக வந்து பெரிய நகை, அதுக்கு கீழே வந்து ஒரு கல் நகை, அப்புறம் கழுத்து ஒட்டின நகை எல்லாம் போட்டுட்டு இந்த சென்டர் மாலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தாமரை பூ வச்சு இதே டிசைனில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்லேருந்து ஒரு டிசைன் எடுத்து கொடுத்து கேட்டேன். அதே மாதிரி அழகாக வந்து போட்டுட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து நல்லா ஒரு டார்க் கலரில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பூ மாலையும் அதுக்கு மேலே வந்து சம்மங்கி மாலையும் வந்து போட்டாச்சு. யூஸ்வலாக வந்து பின்னாடி இருக்க ஆர்ச்சில் தான் வந்து போடுவோம். இந்த டைம் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே எல்லா டெக்கரேஷன் முடிச்சுட்டு பார்க்கும்போது சாமியை பார்த்துட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ ஒரு அம்சமாக வந்து அமைஞ்சிருச்சு. இப்போ ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டேஜில் எடுத்து வைக்கணும். அதுக்காக பெரிய வாழை இலை வந்து 2 விரித்து நடுவில் வந்து பச்சரிசி வந்து போட்டோம். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து சாமியை எடுத்து அப்படியே வந்து ஸ்டேஜ் மேலே வந்து வச்சிடலாம். பின்னாடி ஆர்ச்சில் வந்து 3 மாலை வந்து கட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சாமியும் கொண்டு வந்து பக்கத்தில் வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு இந்த ஆர்ச்சியை வந்து சென்டர் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கு கீழே வந்து செவ்வந்தி மாலையும் துளசி மாலையும் வந்து போட்டாச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக வந்து எல்லா பூவுமே வந்து சாமிக்கு வந்து சாத்தியாச்சு. கொஞ்சம் டெக்கரேஷன் ஃப்ளவர் இருந்துச்சு. அதை வந்து இந்த மா இலையில கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேப் விட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுறலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பின்னூசி போட்டு ஃபுல்லாக வந்து ஒன்று ஒன்றா வந்து கட்டி விட்டுட்டேன். அங்கங்கே க்ரீனு, எல்லோ, ஒயிட்டு, ரெட்டுன்னு சொல்லி அந்த ஃப்ளவர் காம்பினேஷன் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ஸோ ஃபுல் ஸ்டேஜ் டெக்கரேஷனும் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. கீழே வந்து அந்த ஸ்க்ரீனெல்லாம் வந்து நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம சீர்தட்டுக்கு ரெடி பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுவும் வந்து அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
எல்லா பிளேட்ஸும் ஒன் பை ஒன்னாக வந்து தம்பி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃப்ரூட்ஸ் பிளேட்டு அது எல்லாமே வந்து ஒரு சைடு வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. வாழைப்பழம், பலாப்பழம் எல்லா ஃப்ரூட்ஸும் கலந்த வந்து ஒரு பிளேட் வந்து அந்த சைடு வந்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கெல்லாம் வந்து எங்கே வைக்கணுமோ ஆர்டர் படி விளக்கு எல்லாமே வந்து அதையும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அம்மா வந்து 1 வீக் முன்னாடியே வந்து முளைப்பாரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சைடு கம்பு, ஒரு சைடு வந்து மொச்சை போட்டிருந்தாங்க. அது ரெண்டும் சாமியோட ரெண்டு பக்கமுமே வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். அப்புறம் மஞ்சள் தடவுன தேங்காய் வந்து ஒரு பிளேட்டு, வெத்தலை பாக்கு பிளேட்டு, அதுக்கப்புறம் சேலை அதெல்லாம் எடுத்து வச்சோம். சாமிக்கு வந்து கண்ணாடி, சீப்பு இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி எல்லா விளக்குக்கும் வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி திரி போட்டு அதையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ சாமி வச்சுருக்கோம். கீழே வந்து கும்ப கலசம் வந்து ஒன்று காலையில் ரெடி பண்ணுவோம். ஏன்னா ஐயர் பூஜை பண்ணுறதுனால ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக வந்து அந்த ப்ரொசீஜர் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி சாமி அழைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து மறுபடியும் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து காலையில் வந்து கும்பம் வந்து ரெடி பண்ணுவோம். இப்போ மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்துட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோடனே வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நைட் இந்த அளவுக்கு வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுட்டு எல்லோரும் வந்து போய் படுத்துட்டோம். மார்னிங் 6 o'clock வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து 4:45 அந்த டைமுக்கே வந்து அம்மா எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டாங்க. நானும் குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துட்டு மற்ற ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ சாமிக்கு வந்து அர்ச்சனைக்கு தேவையான பூ அதெல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. வெத்தலை பாக்கு அதெல்லாமே எடுத்து வச்சு சாமிக்கு முன்னாடி வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஐயர் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அதையும் எடுத்து எல்லாமே வந்து ஸ்டேஜ் பக்கத்தில் ரெடியாக வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து ஓவராலாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அப்பா, தம்பி எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஐயரும் வந்து வந்துட்டாங்க. அம்மா வந்து நான் 10th படிக்கும்போது இருந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போ வந்து சிம்பிளாக வந்து பூஜை ரூமில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்து வளர்ந்து இப்போ நல்லா பெருசாக பண்ணுற அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து சின்ன சின்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும், சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி பண்ணி பண்ணி நமக்கும் வந்து ஒவ்வொரு வருஷம் ஒரு ஒரு டெவலப்மெண்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ எல்லாருமே வந்து VARALAKSHMI பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து டிஎம்மும் பண்ணியிருந்தாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர். ஸோ நம்ம எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டைலில் நமக்கு எப்படி தோணுதோ எந்த மாதிரி வேணாலுமே வந்து பண்ணலாம். ஸோ சாமிக்கு பிடிச்சது வந்து நிறைய ஸ்வீட்ஸ் வந்து VARALAKSHMI சாமிக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பூக்கள் வந்து நிறைய பிடிக்கும் அப்படிம்பாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பூக்கள் வந்து கலெக்ட் பண்ணுறது, நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து செஞ்சு படைக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாம். VARALAKSHMI நோம்பியோட கதைகள்லாம் நிறைய யூடியூப்ஸில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். மெயினாக சுமங்கலிங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சி அன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் பிட் இதெல்லாமே வந்து கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணுவாங்க.
பூஜைக்கான எல்லா ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ஸோ கும்ப கலசமும் வந்து ரெடி பண்ணி சாமிக்கிட்ட வந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து சாமிக்கு பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சாமிக்கு படைச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எடுத்து ஒரு இலையில வந்து சின்ன சின்ன கப்பில் போட்டு நெய்வேத்தியம் படைக்கிறத வந்து மூடி வந்து வச்சுருவாங்க. ஸோ நெய்வேத்தியம் படைச்சு முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சோடனே அந்த பிரசாதத்தை எடுத்து நம்ம எல்லாருமே வந்து சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்ச உடனே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஐயர் வந்து சொல்லுவாங்க. தம்பியோட குட்டி பாப்பாவையும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அம்மா அப்பாவை வந்து உட்கார வச்சு விநாயகர் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
தூமகேதவே நமஹ. ஓம் கணார்த்தியக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திர திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சுரசுர கணபதி சுந்தரகேஷோ ரிஷி ரிஷி கணபதி யஞ்ஞ சமான சுரசுர கணபதி சுந்தரகேஷோ ரிஷி ரிஷி கணபதி யஞ்ஞ சமான பவ பவ கணபதி பத்மசரீர. உலகத்தை ஆள்கின்ற அறநெறி குறையாசின் அன்பராம் இறையனார்க்கு இவர்களின் குலமும் சுற்றமும் தரணியில் தர்மத்தோடு திங்களை மேல் சூடும் தூயவன் மகளை பற்றி இவர்களுக்கு மங்களம் கல்வி இன்பம் மாசரு செல்வம் கொள்ள பங்கையர் பூக்க கொண்டு பதமலர் போற்ற துணிவோம். நமஹ. ஓம் வைராக்யாய நமஹ. ஓம் ஐஸ்வர்யாய நமஹ.
மஞ்சளில் விநாயகர் வந்து பிடிச்சி வச்சு அதுக்கு வந்து அர்ச்சனை எல்லாமே வந்து பண்ணி விநாயகர் பூஜை முடிச்சுட்டு தான் வந்து அம்மன் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ 108 அர்ச்சனை அது எல்லாமே வந்து பண்ணாங்க.
சந்திரமாபா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோ வாமாயுதனம் வேத ஆயுதனவா.
மணியை வந்து லக்ஷ்மியாக வந்து பாவனை பண்ணிவிட்டு நம்ம எல்லா அபிஷேகமும் சிலைக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி நான், ஹர்ஷிதா, அம்மா 3 பேரும் சேர்ந்து வந்து அபிஷேகம் வந்து பண்ணோம். ஒவ்வொரு அபிஷேகமாக வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மஞ்சள், தின்னூறு, அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, திருமஞ்சன பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், நெய் அப்படின்ட்டு எல்லாமே பண்ணி மணியை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் பிட்டை வந்து புதுசாக எடுத்து மணிக்கு வந்து போடுற மாதிரி அதை வந்து போட்டு விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அபிஷேகங்கள் எல்லாமே வந்து பண்ணணும். ஸோ அபிஷேகம் பண்ண இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்க பூச்செடி, துளசி செடி, இந்த மாதிரி எல்லா செடிக்குமே வந்து நம்ம ஊற்றிடலாம். ப்ளவுஸ் பிட்டு விரித்து மணியை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தீபாரத்தனை காமிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சாமி அழைக்கணும். ஸோ அழைக்கிறதுக்கு வாசலில் வந்து கும்பம், அதுக்கப்புறம் வந்து முளைப்பாரி, அப்புறம் சேலை இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணி இப்போ வந்து நல்ல பூஜைலாம் பண்ணி அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போகிறது தான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
सर्वमेव तेनाप्नोति सर्वं स यदि देवीं वाचमचनयन्त देवाः तां विश्वरूपा वसवो मरन्ति सा नो मन्द्रे शमो जन्तकानां धेनुर्वाकस्मात् भरद्दैतो द्वारलक्ष्मीदेवताभ्यो नमः। दिव्यमङ्गलज्योतिः।
பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ சாமியை வந்து உள்ளே அழைச்சிட்டு போகிறோம். ஸோ ஆளுக்கு ஒரு பொருள் எடுத்துகிட்டு எல்லோரும் வந்து உள்ளே கொண்டு போய் சாமிக்கிட்ட வந்து வச்சுட்டோம். உள்ளே கொண்டு வந்து வச்சதும் இப்போ சாமிக்கு அர்ச்சனை வந்து பண்ண போகிறோம்.
ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்கியாய நமஹ, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் அதர்மாய நமஹ. வஸ்திரோத்ரிய அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் மகாலட்சுமி நமஹ. குல்போ பூஜயாமி. ஓம் இந்திராயி நமஹ.
அர்ச்சனை பண்ணி ஊதுபத்தி தீபாரத்தனை எல்லாமே வந்து சாமிக்கு வந்து காமிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு அர்ச்சனை வந்து பண்ணோம். ஸோ பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காசு, அப்புறம் வந்து வெள்ளி காயினு, இந்த மாதிரி என்ன வேணால் எடுத்து ஆளுக்கு ஒரு பொருளை வந்து அர்ச்சனை வந்து பண்ணோம். கீழே வந்து ஒரு இலையை விரித்து எல்லோரும் வந்து அதில் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தோம்.
மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா திவ்யமங்கல ஜோதிஹ. ஏன புரோகீதம் யஜ்ஞஸ்ஸ தேவமர்த்துஜா ஹோதாரம் ரத்னதாதம மஹீயதே தானியம் தனம் வசுமதனாம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ தீர்காயுஷ்யமஸ்து தீர்க்கசுமங்கலி பவ.
நல்லபடியாக சிறப்பாக வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அம்மா அப்பா காலில் விழுந்து எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிட்டோம். அம்மா வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதும் அப்பாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அப்புறம் அப்பா உட்கார வச்சு ஒரு தாம்பூலம் தட்டு வச்சு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வந்து காலெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அப்புறம் வந்து எல்லோரும் அப்பா கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். ஐயர் வந்து பூஜை வந்து நல்லபடியாக சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து வேஷ்டி காணிக்கை இதெல்லாமே வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வியானா உட்கார வச்சு வியானாக்கு வந்து கைக்கு காலுக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டாங்க. ஹர்ஷிதாவும் அம்மாவும் கைக்கு வந்து வளையெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு ரிட்டன் கிஃப்ட்டும் வந்து கொடுத்தாங்க. ஹர்ஷிதாவும் தம்பியும் அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஹர்ஷிதாக்கு அம்மா வந்து சாரீ எடுத்து கொடுத்தாங்க, கூட ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. ஸோ அடுத்து என்னையும் உட்கார வச்சு பொட்டு குங்குமம்லாம் வச்சு எனக்கும் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் சித்தி, அவ்வா, ஸோ எல்லோரும் நாங்கள் வீட்டில் இருந்த எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து பண்ணாங்க.
சாமி காலைல நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் வந்து பாயாசம், உளுந்த வடை இதெல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லா பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. கடை ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து கடை திறக்க போகணும் அப்படிங்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து அவங்க எல்லாத்தையும் அப்பா வந்து இன்வைட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு அவங்களுக்கும் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதான் அம்மா சித்தி எல்லாருமே வந்து பரிமாறிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து கடைக்கும் வந்து கிளம்பிட்டாங்க. 12 o'clock மேலே எல்லாத்தையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க எல்லாருமே வருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ சாமிக்கு வந்து செண்ப பூ வந்து நேற்று நைட்டு வச்சது. ஸோ மறுபடியும் வேறு செண்ப பூ வந்து மாற்றுறதுக்காக அத்தை கோர்த்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை சாமிக்கு மாற்றி விட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ எல்லா கெஸ்ட்டுமே வந்து வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வரவங்க எல்லாத்துக்குமே வந்து தீபார்த்தனை காமிச்சு மஞ்சள் குங்குமம் கொடுத்து பூ கொடுத்துட்டு ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்தோம். ஸோ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வெளியவே வந்து இந்த மாதிரி லஞ்சுக்கு வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தோம்.
தல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு. அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு. அன்று அதிர வீசி வாதாடு விடையிலேறு வாராட அருகு பூதம் வேதாளம் அவையாட. வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை குறிசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானைதல் அணங்கு வாழ்க மாரிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியார் அடியார்கள் எல்லாம் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணா வந்து வந்து சாமி பாட்டு எல்லாமே வந்து பாடினாங்க. ஸோ இவங்க தான் வந்து பழனிமலையில் திருவாவினன்குடியிலலாம் வந்து பாடுவாங்க. ஸோ எல்லோரும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தோம். எல்லா கெஸ்ட்டுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து வீட்டிலேயே வந்து பண்ணிட்டாங்க. ஸோ ரெகுலராக அன்னதானம் பண்ணுறதுனால அந்த அக்காவே வந்து சாதம், அதுக்கப்புறம் வந்து சாம்பார், புளிக்குழம்பு, அரசாணிக்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் போட்ட பொரியல், வாழைக்காய் பஜ்ஜி, ஜவ்வரிசி பருப்பு போட்ட பாயாசம், அது எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்பளம் இதான் வந்து லஞ்சுக்கும் வந்து பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 200 பேர் பக்கம் வந்திருந்தாங்க. ஸோ ஆஃப்டர்நூன் 12 o'clock start பண்ணி ஈவினிங் 4 வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஆஃப்டர்நூன் வர முடியாதவங்க வந்து ஈவினிங் 6 o'clock மேலே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல் டே வந்து போச்சு. ஸோ ஆதவ், அத்தை, அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து ஈவினிங் தான் வந்தாங்க. ஏன்னா ஆதவ் ஸ்கூல் இருந்தனால முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆதவ் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு ஃபுல் டே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோட எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்துக்கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லோரும் வந்துட்டு போனதும் வந்து மனசுக்கும் வந்து ரொம்ப நிறைவாக ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் வரலட்சுமி நோன்பு அம்மா வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ வரலட்சுமி நோன்பை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். ஏதாவது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.